தமிழக Congress தலைவராக செல்வப்பெருந்தகை 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி நியமிக்கப்பட்டார். மாநில தலைவராக நியமிக்கப்படுவரின் பதவிக்காலம் 3 ஆண்டுகள். ஆனால் இவர் பொறுப்பேற்ற ஓராண்டில் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகியிருக்கிறார். தமிழகத்தில் Congress ஐ தனித்தன்மையுடன் வளர்ப்பார் என்ற எதிர்பார்ப்பில்தான் செல்வப்பெருந்தகை தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆனால் ஓராண்டுக்குள் இவரின் செயல்பாடு டெல்லி தலைமைக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழக Congress ஐ பலப்படுத்தும் நடவடிக்கையில் அகில இந்திய தலைமை கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக செல்வப்பெருந்தகையை மாற்றிவிட்டு புதிய தலைவரை நியமிக்க டெல்லி தலைமை முடிவு செய்திருக்கிறது. திமுகவுடன் கூட்டணி வைத்திருப்பதால் அவர்கள் சொல்வதையெல்லாம் நாம் கேட்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் தமிழக Congress தலைவர் செல்வப்பெருந்தகை திமுக கிளை செயலாளர் போல செயல்படுகிறார். சத்தியமூர்த்தி பவனை திமுக மாவட்ட செயலாளர் அலுவலகம் போல மாற்றிவிட்டார் என்று அவர் மீது குற்றச்சாட்டு கூறப்பட்டது. திமுகவுக்கு முட்டு கொடுப்பதையே அவர் முழு நேர வேலையாக செய்து கொண்டிருக்கிறார் என ராகுலிடம் விருதுநகர் எம்பி புகார் தெரிவித்தார். இதையடுத்து தமிழக Congress உக்கு இளைஞர் ஒருவரை தலைவராக நியமிக்க டெல்லி மேலிடம் முடிவு செய்திருக்கிறது. மாணிக்கம் தாக்கூர். இதற்கிடையில் ராகுல், Congress தலைவர் கார்கே, பொதுச் செயலாளர் வேணுகோபால் ஆகியோரை சந்திக்க செல்வப்பெருந்தகை அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தார். ஆனால் மூவருமே அவரை சந்திக்க மறுத்துவிட்டனர். தமிழக Congress தலைவர் பதவிக்கு மாணிக்கம் தாக்கூர் பெயர்தான் முதலிடத்தில் இருந்தது. ஆனால் அவர் சென்னையில் உள்ள கட்சி அலுவலகத்துக்கே வராதவர். டெல்லி அரசியலில்தான் ஆர்வம் காட்டுகிறார். மேலும் மாநில தலைவர் பதவியில் ஆர்வமில்லை என்று கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் தமிழக சட்டசபை Congress குழு தலைவர் ராஜேஷ்குமார், முன்னாள் MP Chellakumar, Karur MP Jothimani, Cuddalore MP Vishnu Prasad பெயர்கள் பரிசீலனையில் உள்ளன. இந்நிலையில் ராஜேஷ்குமார் சில நாட்களுக்கு முன் டெல்லி சென்றார். அங்கே சோனியா ராகுலை சந்தித்து பேசினார். அப்போது தமிழக அரசியல் நிலவரம் குறித்தும் Congress வளர்ச்சி குறித்தும் இவரிடம் இருவரும் கேட்டனர். அவர் கூறிய கருத்துக்கள் அடிப்படையில் சட்டசபை தேர்தலில் திமுகவிடம் குறைந்தது 45 தொகுதிகளை பெற Congress முடிவு செய்திருக்கிறது. இந்த தொகுதிகளை கேட்டு பெறக்கூடிய ஒருவரை தமிழக தலைவராக நியமிக்க டெல்லி மேலிடம் முடிவு செய்துள்ளது. எனவே தமிழக Congress உக்கு புதிய தலைவர் நியமனம் குறித்த அறிவிப்பு ஓரிரு நாளில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.